உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்களுடைய பூஜை அறையில என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சிருக்கீங்க சார்?
பிள்ளையார் வந்து கருங்காலியில் பிள்ளையார்.
ம்.
நம்ம கருட உபாசனை வந்து முக்கியமாக பண்ணுறோம். அத்திமரத்துண்டு சின்னது வீட்டில் இருந்தாலே விசேஷம். இந்த அத்தி பிள்ளையாரை வீட்டில் வச்சு வழிபடுறப்போ தேவையான செல்வ வளங்கள் வரும்.
ம்.
karungali மொத்தமாக விதியை மாற்றும், ஜாதகத்தை மாற்றுங்கிற உருட்டை நான் உருட்டுறதே கிடையாது. கெட்ட சக்தி கண்திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும். மகான்கள் வழிபாட்டை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். சித்தர்கள் மகான்கள் படம் எந்த அளவு நம்ம வீட்டில் இருக்கோ அந்த அளவு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சில கோளாறுகள், தோஷங்கள் ஏதாவது இருக்கக்கூடாது இருந்தால் கூட அது வந்து சரியாகும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. கடவுள் அருள் இல்லாமல் அவரை வழிபடக்கூட முடியாது. 9 வியாழக்கிழமை பக்தியோட பாபாவுக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக கனவுல வந்து பாபா காட்சி கொடுப்பார், சில தீர்வுகளை சொல்லுவார்.
ஸோ உங்களுடைய பூஜை அறையில என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சிருக்கீங்க சார்?
இப்போ இங்கே நிறைய சாமி சிலைகள் நம்ம பூஜை ரூமில் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தா பிள்ளையார் வந்து கருங்காலியில் பிள்ளையார்.
ம்.
நம்ம கருட உபாசனை வந்து முக்கியமாக பண்ணுறோம். அதை பற்றி நம்முடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் நிறைய சொல்லியிருக்கோம்.
ம். கண்டிப்பா.
இந்த karungali கருடனுக்கு இங்கே அபிஷேகம், அர்ச்சனை, நைவேத்தியம் இந்த மாதிரியான பல விஷயங்கள் தினமும் நடக்கும். ராகுக்கு அது மாதிரி சர்ப்ப தோஷங்கள்லேருந்து ஆரம்பித்து சர்வ தோஷங்களையும் இந்த பூஜை சரியாக்கும். இந்த கருடனோட ஹோம சாம்பல் தரும். வேற எந்த சாமி விக்கிரகத்தோடையும் அப்படி பண்ணுறது இல்லை.
ம்.
ஏன்னா சிவியர் தோஷங்களை சரி பண்ணுறதுக்கான, நம்ம விதியை ரிப்பேர் பண்ணுறதுக்கான பரிகாரம். அந்த கருட ஓம சாம்பலை யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு சிவப்பு துணி இல்லைன்னா புதுசாக ஒரு ரெட் கிளாத் வாங்கி அதில் அந்த ஹோம சாம்பலை போட்டு வீட்டுக்கு வெளியில் என்ட்ரன்ஸில் ஹைட்டில் டைட்டாக கட்டணும். அப்படி பண்ணால் எந்த கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது. ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருந்தாலும் அது வெளியேறிடும்.
ம்.
கருட உபாசனைக்கு இந்த 23 பேஜ் பேக்கெட் சைஸ் புக்கை ஃபாலோ பண்ணாலே போதும். அதில் கருட கவசம், கருட மாலா மந்திரம் இந்த ரெண்டு மட்டும்தான் பல பேருக்கு ப்ரொனன்சியேஷன் டஃப்பாக இருக்கும். அது எல்லாத்தையும் ப்ரொனன்சியேஷனோட சொன்னால் அதுவே ரொம்ப லென்த்தாக போயிடும்.
ம்.
புக்கில் டெக்ஸ்ட்டாக இருக்கும். அண்ட் சம்மந்தப்பட்ட ஆடியோலாம் வந்து தேவைப்படுறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். யூடியூப்லேயே அந்த மந்திராசனா கிருஷ்ணபிரசாத் ஹெச்விங்கிற என்னோட சேனலில் போட்டிருக்கேன் நிறையா வித் எக்ஸ்ப்ளனேஷனோட.
ஓகே.
இப்போ இதில் மெயினாக எல்லாரும் சொல்ல வேண்டிய ஈஸி மந்திரா ஷிம் ஷிபாய, ஷிம் ஷிபாய, ஷிம் ஷிபாய, ஷிம் ஷிபாய, ஷிம் ஷிபாயன்னு சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆறா பல மடங்காக பூஸ்ட் ஆகும்.
ம்.
இப்போ நீங்களே வேணால் நம்ம ஆதன் டீமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் மனசுக்குள்ளேயும் வாய் விட்டும் ஷிம் ஷிபாய, ஷிம் ஷிபாய, ஷிம் ஷிபாயன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா. ஷிம் சிவாய, ஷிம் சிவாய.
அப்படி சொல்ல சொல்ல நமக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆறா பல மடங்காக பூஸ்ட் ஆகும். The most powerful simple magical karma cleansing மந்திரான இந்த ஷிம் ஷிபாய சொல்லலாம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அதில் சொல்லுவோம்ல, அதில் வர ஷிபாய, சிவாய இல்லை, ஷிம் ஷிபாயங்கிறது கருட பஞ்சாட்சரி மந்திரம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இதுதான் இந்த பூஜையில் மெயினாக தினமும் கருட பூஜை பண்ணுறப்போ அட்லீஸ்ட் ஓம் ஷிம் ஷிபாய நமகன்னு 11 டைம்ஸ் சொல்லி 11 ஃப்ளவர்ஸை கருடாழ்வாருக்கு வச்சா போகிறோம்.
ம்.
அதுதான் பூஜையே.
ஓகே.
அதுக்கப்புறமா காஞ்ச திராட்சை மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு, இதோ இங்கே பாருங்கள், திராட்சையாக எக்கச்சக்கமாக இருக்கும். இது வந்து தினமும் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்குன்னு தேவையான அளவு திராட்சையை எடுத்து வைக்கிறது, திராட்சையை போட்டு வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பெரிய பாத்திரம், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம்.
Okay sir.
ஸோ இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணின்னு வந்தாலே போகிறோம். இந்த மாதிரி இங்கே நிறைய பூஜைகள் நம்ம பண்ணுறோம்.
ம்.
அதில் முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது சர்வ தோஷங்களையும் தீர்க்கக்கூடிய கருட பூஜை.
ஓகே.
அப்புறம் அத்தி மரத்தில் பிள்ளையார் பண்ணி வக்கரத்துண்டாய ஹூங்கிற நிதி கணபதி மந்திரம், அப்புறம் லக்ஷ்மி கணபதி மந்திரம், சுமுகாய நமக, இதெல்லாம் உரியேத்தி தரோம்.
ம்.
சம்மந்தப்பட்ட மந்திரங்களை பேப்பராக கொடுப்போம். அத்தி மரத்துண்டு சின்னது வீட்டில் இருந்தாலே விசேஷம். நிதி கணபதி லக்ஷ்மி கணபதினாலே அதோட பர்பஸ் தெரியும். இந்த அத்தி பிள்ளையாரை வீட்டில் வச்சு வழிபடுறப்போ தேவையான செல்வ வளங்கள் வரும்.
ஓகே.
பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இந்த பிள்ளையாரை வச்சு வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த கோமதி சக்கரம், மகாமேரு சங்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. சரி, yogavaraha.comங்கிற நம்மளுடைய வெப்சைட்டை கூகுளில் போட்டிங்கனாலே இப்போ நான் சொன்ன எல்லா ஆன்மீக பொருட்களும் நம்ம வெப்சைட்டில் வித் ப்ராப்பர் பிக்சர் அண்ட் ப்ரைஸோடு இருக்கும். ஃபர்தராக ஏதாவது டவுட்னா நம்ம ஆஃபீஸ் லேண்ட்லைன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கனாலே கிளாரிஃபை பண்ணுவாங்க.
நம்மளுடைய பூஜை அறையில ஒரு சில சாமி படங்கள் மட்டுமே வச்சாலே போதும்.
ம்
ஸோ நிறைய சாமி படங்கள் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உங்களுடைய பூஜை அறையில எல்லா விதமான சாமி படங்களையும் சரி, ரிஷிகளுடைய படங்களுமே வந்து வச்சிருக்கீங்க.
ம் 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 தாராளமாக வைக்கலாம்.
ஸோ அப்படி வைக்கலாமா முத?
ஏன்னா இங்கே இருக்கிற படங்கள் வந்து 3 தலைமுறை 4 தலைமுறையாக பல பேர் வாங்கின படங்கள்.
ம்.
இன்னும் கூட சில படங்கள் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் பரனில் வச்சுருக்கு.
ம்.
அடுத்து இதை விட பெரிய வீடு, பெரிய பூஜை ரூம்னு கட்டினா அந்த எல்லா ஃபோட்டோஸையுமே வைப்போம். சாமி விக்கிரகங்கள் தான் இது இது வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. படங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வைக்கலாம். அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா karungali சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாஸ்தி. ஏன்னா கஸ்டமர்ஸுக்கு மட்டும் கருங்காலியை சஜஸ்ட் பண்ணுறதில்ல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் யாழி இருக்குது.
ம்.
இங்கே 2 யாழி, அங்கே 2 யாழி. கருங்காலியில் பண்ண யாழி, கோவிலில் பண்ண மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை சஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் முதல்ல நம்ம அதை ஃபாலோ பண்ணி நமக்கு நல்லது நடக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ கருங்காலியை பற்றி நிறையா நெகட்டிவ் விஷயங்கள் வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அந்த நெகட்டிவ் விஷயங்களுக்கு நான் ஏன்னா இந்த பிஸ்னஸில் இருக்கேங்கிறதுக்காக நான் என்ன சொன்னாலும் வியாபாரத்துக்காக சொல்கிறேன்பாங்க.
ம்.
ஸோ இதுதான் சாம்பிள். இங்கே இன்னமும் karungali சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் எங்களுக்கு எந்த கெடுதல்களும் நடக்கிறது இல்லை. நிறையா நல்ல சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. அதையும் மீறி கருங்காலியை போட்டு சில பேருக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வருதுன்னா லைஃப்னா அப் அண்ட் டவுன் வரதான் செய்யும்.
ம்.
karungali மொத்தமாக விதியை மாற்றும், ஜாதகத்தை மாற்றுங்கிற உருட்டை நான் உருட்டுறதே கிடையாது. கெட்ட சக்தி கண்டிஷ்டியிலிருந்து பாதுகாக்கும், அவ்வளோதான்.
ம்.
மீதி விஷயங்கள் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க என்ன நல்லது கெட்டது பண்ணுறாங்க, எல்லா கர்ம வினை, பூர்வ புண்ணியம், இந்த ஜென்மத்தில் பண்ணுற புண்ணியம், இதெல்லாம் சேர்ந்து தான் தீர்மானிக்கிறது.
ம்.
இன்னொன்று, மகான்கள் வழிபாட்டை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். சித்தர்கள் மகான்கள் படம் எந்த அளவு நம்ம வீட்டில் இருக்கோ அந்த அளவு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சில கோளாறுகள், தோஷங்கள் ஏதாவது இருக்கக்கூடாது இருந்தால் கூட அது வந்து சரியாகும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மகான்கள் படம் இருக்கும். அதுவும் சாமி படத்தோடையே 1-2 மகான்கள் படம் மிக்ஸ் ஆகி இருக்கும். இங்கேயும் சரி அங்கேயும் சரி.
ஓகே.
மகான்கள் படம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஒரு குரூப்பு, எந்த படத்தையுமே வைக்கக்கூடாது, கடவுளை உருவம் இல்லாமல் வழிபடணும்னு சொல்கிறவங்க ஒரு குரூப்பு. மகான்கள் படத்தை வைக்கலாம், ஆனால் அதை தனியாக தான் வைக்கணும், சாமியோட சேர்ந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஒரு குரூப்பு. நிறைய கோவில்களில் கடவுளோட கடவுளாக அப்படியே ஐக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
கண்டிப்பா.
திருவிசைநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் மாதிரி பல மகான்கள் தெய்வத்தோட தெய்வமாக ஜோதியாக டிஸப்பியர் ஆயிருக்காங்க. இங்கே சென்னை திருவொற்றியூர் சிவன் கோவில் மாதிரியான இதுன்னு எடுத்துட்டாலே பல மகான்கள் அப்படியே சிவனோட கலந்துருக்காங்க.
ம்.
அதைத்தான் சப்ளிமேஷன் பாங்க சயின்ஸில். கற்பூரத்தை கொளுத்தினா எதுவுமே மிஞ்சாது, மிஞ்சாம காத்தோட காத்தா கலக்கிறது. சாலோக்கியம், சாலுப்பியம், சாருப்பியம், சாயுஜ்யம்னு கடவுள் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கிறார் இந்த விஷயங்களை பேசுறதுக்கு.
ம்.
கவனிச்சிங்களா அதை?
கண்டிப்பா கவனிச்சேன்.
சாலோக்கியம், சாலுப்பியம், சாருப்பியம், சாயுஜ்யம், 4 மோட்ச நிலைகள் இருக்கு. அதுல சாயுஜ்யம் உயர்ந்தது. அதாவது யூஜிம்பாங்க, பிஜிம்பாங்க, பிபிஏ, எம்பிஏ, எம்சிஏ, பிஹெச்டி எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது.
ம். ம்.
அது இருக்கிறதுலையே ஹையஸ்ட் இது. அந்த மாதிரி சாயுஜ்யம்ங்கிறது மோட்ச நிலையில் ஒரு பிஹெச்டி மாதிரி, கடவுளோடு கடவுளாக கலத்தல். அந்த மாதிரி எவ்வளவோ மகான்கள் கடவுளோட கடவுளாக கலந்துருக்காங்க. மகான்கள் பண்ண அற்புதங்களை பற்றி நிறையா சொல்றதுன்னா சொல்லலாம். இப்போ ஒன்றும் இல்லை, ஜேசுதாஸ் சார் எடுத்துப்போம்.
ம்.
அவர் எவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டு, மாஸ்ட்ரோ.
கண்டிப்பா.
இன்றைக்கும் அவரோட குரல் அப்படியே இருக்குன்னா அது காரணம் கடவுளோட கிஃப்ட்டு தான். பொதுவாகவே இந்த இசைத்துறையில் இருந்தாலே அவங்களுக்கு ஏதாவது சில பேட் ஹேபிட்ஸ் வந்துரும்பாங்க. காரணம், சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கலைத்துறையில் சாதிக்க முடியும்.
ம்.
ஆனால் சுக்கிரன் சில கெட்ட விஷயங்களை கொடுத்துருவாருன்னு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அதை உடைச்ச ஒரு பர்சன், எந்த பேட் ஹேபிட்ஸும் கிடையாது, எந்த பெரிய கிளப்லேயும் அவர் மெம்பராக இருந்து டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டார்.
ம்.
சத்தமே இல்லாமல் பல சோஷியல் சர்வீஸை பண்ணிட்டு இருக்கிறவர்.
ம்.
அவரோட பையன் விஜய் யேசுதாஸ் சாருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கழுத்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது.
ம். ம்.
அதை ட்ரீட்மெண்ட்னால சரி பண்ணவே முடியல. அப்போ யோகிராம் சுரத்குமார் பூத உடலோடு இருந்த டைம், ஜேசுதாஸ் சொல்லாமையே யோகிராம் சுரத்குமாருக்கு அவர் பையனுக்கு இருக்கிற ப்ராப்ளம் புரிஞ்சுது.
ம்.
தான் கையால் விஜய் ஜேசுதாஸ் சாரோட கழுத்தை தடவி விட்டார் யோகிராம் சுரத்குமார். பல லட்சம் கோடி அவரால் செலவு பண்ண முடியும் தான் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்கு.
ம்.
ஆனால் அந்த பணம் வேலை செய்யலை, அவருடைய அந்த பவர் வேலை செய்யலை.
ம்.
யோகிராம் சுரத்குமாரோட பவர் வேலை செஞ்சுது.
அதுக்கப்புறமா வந்து பல விஷயங்கள் யோகிராம் சுரத்குமாருக்காக அவருக்கு வாங்கிக்க மாட்டார், கொடுத்தார். அவருடைய பக்தர்கள் நிறைய பேர் பல நல்ல விஷயங்கள் பண்ணாங்க, காணி மாடம் மாதிரியான விஷயம்லாம்.
ஆமா. ஆ.
அதெல்லாம் சத்தமே இல்லாமல் ஜஸ்ட் சார் ஹெல்ப் பண்ணியிருக்கார். பட் இது வரைக்கும் நான் இவ்வளோ பண்ணேன் அவ்வளோ பண்ணேன்னு அவர் பப்ளிசிட்டி பண்ணிட்டது கிடையாது. அந்த யோகிராம் சுரத்குமார் கையால் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தவர் தான் இங்கே இருக்கிற வெள்ளருக்கு பிள்ளையார்.
ஓகே.
இவரை தொடரப்பே நான் ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
மேபி அந்த மகான் கையால் கொடுத்ததுங்கிற அந்த சந்தோஷம், அந்த புல்லரிப்பு, கூஸ்பம், அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட லைஃப்லேயே மகான்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதத்தால் நடந்திருக்கு.
ஓகே.
அந்த இறை ஆற்றல் தான் இவ்வளவு விஷயங்களை நடத்தின்னு இருக்கு, இனிமேலும் நடத்தும்.
ஓகே.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. கடவுள் அருள் இல்லாமல் அவரை வழிபடக்கூட முடியாது.
வராகி அம்மனே பொதுவாக நம்ம உக்ர தெய்வமாக தான் பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கான வழிபாடு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் உக்ர தெய்வங்களை வீட்டில் வைக்கும் போது சில வீட்டில் அமானுஷ்யமான விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கும்.
ம்
ஸோ உங்களுடைய பூஜை அறையிலையும் நிறைய உக்ர தெய்வங்கள் வந்து வச்சுருக்கீங்க.
ம்
ஸோ அவங்களுக்கான வழிபாடுகள் எப்படி சார்?
இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வங்கள் சிலை எதுவுமே இருக்காது, படங்கள் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அந்த பக்கம் நரசிம்மர் 16 கைகளோடு இருப்பார் உக்ர வடிவமாக.
ம்.
இந்த பக்கம் கல்கட்டா காளி நெற்றிக்கண்ணை திறந்துண்டு.
ம்.
பட் இந்த காளி ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு குழந்தை மாதிரி தான் காட்சி கொடுத்தா, அது வேற விஷயம்.
ஓகே.
எல்லாம் அவங்க அவங்களுடைய அந்த எண்ணம் வழிபாடை பொறுத்து தான் உக்ர தெய்வமும் சாந்த தெய்வமாகும். நம்ம பண்ணக்கூடாத விஷயங்களை பண்ணால் சாந்த தெய்வமும் உக்ர தெய்வமாகும்.
ம்.
ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. But at a same time அந்த உக்ர வடிவங்களை சிலையாக வச்சு, அதுவும் பஞ்சலோகம் karungali மாதிரியான விஷயங்கள்லாம் பவர்ஃபுல்.
ம்.
அதில் உக்ர வடிவத்தை பண்ணி வழிபடுறதா இருந்தால் சில வழிமுறைகள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதனால தான் நம்ம karungali பிள்ளையார், karungali கருடன் இந்த மாதிரி சாந்த வடிவங்கள் பண்ணுறது.
ம்.
அடுத்து ஃப்யூச்சரில் karungali முருகன் பண்ண போகிறது, செங்கருங்காலியில் நடராஜர், அது எல்லாமே ப்ராசஸ் இருக்குது.
ஓகே.
இன்னும் சில மாதம் ஆகும் அது முடியறதுக்கு.
ம்.
இப்போ உடனே கேட்டால் வராது, ஃப்யூச்சர் ப்ராசஸ் சொல்கிறேன். அதெல்லாம் நம்ம கிருஷ்ணபிரசாத் ஹெச்விங்கிற யூடியூப் சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருப்போம். அடுத்து நம்ம பண்ண போகிற விஷயங்களை இப்போ என்னென்னா, நம்ம சாந்த வடிவங்களை பண்ணுறோம், அதை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. அதுவும் இந்த karungali கருடனில் என்ன ஒரு ஹைலைட்னா, எந்த karungali கருடன் சிலை நம்மகிட்ட வாங்கினாலும் இப்படி கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு இருப்பார்.
ம்.
இது எல்லாமே ஹேண்ட்மேடுங்கிறதுனால ஒரு கருடன் சிலைக்கு இன்னொரு கருடன் சிலைக்கு லேசாக வித்தியாசம் வரலாம். இவருடைய இந்த மூக்கு, ரெக்கை, அது ஏதாவது ஒரு சிலையில் கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் பெருசாக இருக்கலாம்.
ஓகே.
பட் அது ப்ராப்ளம் கிடையாது. அந்த ஃபேஸ் அமைப்பு கெட்டிடக்கூடாது.
ஆ.
எந்த கருடன் சிலையை பார்த்தாலும் அந்த ஸ்மைலிங் போஸோடு இருக்கும்.
ஓகே.
இத்தினூண்டு கருங்காலியில் ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சில் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது பெரிய ஆர்ட்டு, கஷ்டமான விஷயம்.
ம். கண்டிப்பா.
ஸோ சிரிச்ச முகத்தோடு இருக்கிற கருடனை வச்சு வழிபடுறதுங்கிறது நல்லது தரும். கருட சகஸ்ரநாமத்திலேயே வர ஒரு நாமாவளி யுவதி ஜனப்பிரியாய.
ம்.
யுவன்னா யாரு?
யுவன் சங்கர் ராஜா மியூசிக் டைரக்டர்னு சொல்லிடாதீங்க.
இல்ல இல்ல.
ஆண்களில் யங்ஸ்டர்ஸை சொல்லுவாங்க, யுவதினா இளைஞிகள், பெண்கள்.
இங்கே பெண்கள்.
அந்த அந்த பருவ வயதுன்னு வரப்போ சில தேவையில்லாத பயங்கள் வரும், ஹார்மோன் குரோமோசோம் சேஞ்சினால.
ம்.
அந்த மாதிரியான பயங்கள்லேருந்து கருடன் காப்பாற்றுவார்.
ம்.
பெண்களுக்கு பிரியமானவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பெண்கள் இந்த வழிபாடெல்லாம் பண்ணலாமானே நிறையா டவுட்ஸை கேட்பாங்க.
கண்டிப்பா. ம்.
பண்ணலாங்கிறதுக்கு கருட சகசிரநாமத்திலேயே ஆதாரம் இருக்குது. அதுக்கு மேலே நமக்கு பெரிய ஆதாரம் தேவையில்லை. இன்னொன்று, கருட கவசத்தில் ஒரு நாமாவளி வரும், ரோம கூபாணி மே வீரோ துவச்சம் பாது பயாபகா.
ம்.
அது என்ன ரோம கூபாணி மே வீரோனா, இப்போ நமக்கு திடீர்னு ஏதாவது ஒரு ஷாக்கிங்கான இது நடக்கிறது அப்படின்னா ஏசி 16ல் இருந்தாலும் அப்படியே உடம்பு வேர்த்துரும். ஒரு ஷாக்கிங்கான நியூஸை கேட்குறப்போ திடீர்னு ஒரு பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க, ராஜநாகம் படம் எடுத்து ஆடுறதுன்னா அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஏசி ரூமில் இருந்தாலும் பயத்தில் முகம் வேர்க்கும்.
ம்.
எப்படின்னா உடம்புல இருக்கிற முடியெல்லாம் வேர்வையில் நனையிற அளவு வேர்க்கும்.
ஓகே.
ரோம கூபானிமே வீரம், ரோமம்னா முடி, கூபானி அப்படியே உடம்பு வந்து வேர்வையில் நனையிறதான். அந்த மாதிரியான ஒரு பயம் வரப்ப கூட அந்த பயத்திலிருந்து காப்பாற்றி ப்ரொடக்ட் பண்ற கடவுள் வந்து கருடன்.
ம்.
ரோம கூபானிமே வீரோ துவச்சம் பாது பயாபகா. அது என்ன பயாபகா? பயத்துக்கே பயத்தை காட்டுறவன்.
ம்.
இது ரீசெண்டாக ஏதோ ஒரு அஜித் படத்தில், ரீசெண்டாக இல்லை வந்தே சில வருஷம் ஆச்சு, பில்லான்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை.
ம். கண்டிப்பா. ஆ.
பயத்துக்கே பயத்தை காட்டுறவங்கிறது அந்த படத்தில் வந்த வசனம்.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு கிரெடிட் யாருக்குன்னா கருடனுக்கு. 5000 வருஷத்துக்கு முன்னாடி நாரதர் சொல்லிட்டார் கருடனுக்கு இதை.
ஆ. கண்டிப்பா.
மேபி அந்த டைலாக்கை எழுதினவர் இந்த கருட கவசத்தை படித்து இந்த விளக்கத்தை தெரிஞ்சுட்டு எழுதினாரா, இல்லை குத்து மதிப்பாக எழுதி அதை அமைஞ்சிருத்தான்னு தெரியல. ஸோ நம்முடைய பய உணர்வுகளை போக்குபவர், பயத்தை அழிக்கும் கடவுள் கருடன்.
ஓ.
அந்த கருடனை கெட்டிமாக பிடிச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த பூஜை முதல்ல பண்ணுறதா இருந்தாலும் நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்போம், அதில் மாற்றமே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி குலதெய்வ பூஜை, இங்கே வந்து குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு தான் அப்புறம் பிள்ளையார் பூஜையே பண்ணுவோம்.
ம்.
பெருவேம்புடையார், திருநெல்வேலி ராஜாக்கள் மங்கலம் ஐயனார் எங்கள் குலதெய்வம்.
ஓகே. ம்.
இந்த குலதெய்வ பூஜைக்குன்னு தான் இந்த குச்சியெல்லாம் வச்சு உரியேற்றி தினமும் பண்ணுறது. குலதெய்வ பூஜை, பிள்ளையார் பூஜை, அதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வராகர் பூஜை நம்ம பண்ணுறது.
ஓகே. ம். ஓகே. கீழ.
வராகர் பஞ்சலோக சிலை இது நம்ம சேல் பண்ணுறது இல்லை, ஃப்யூச்சரில் வேணால் மேபி பண்ணலாம்.
ம்.
இப்போ ஓன் பர்பஸ்க்கு இந்த வராக பூஜையெல்லாம் பண்ணிட்டு லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டு அப்புறமா கருட பூஜைங்கிறது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
இதுதான் இங்கே இருக்கிற ப்ராசஸ்ஸு.
ஓகே.
நம்ம ஒரு 4 பேருக்கு சில ஆன்மீக விஷயங்களை கொடுக்குறப்போ இங்கே பண்ண வேண்டிய பூஜைகள், நைவேத்தியங்கள், இங்கே ஒரு சில ஆகமங்கள் இருக்குது. இங்கே ஆகமப்படி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு.
ம்.
அந்த ஆகமங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் நம்மளை நம்பி பொருள் வாங்குறவங்களுக்கும் வாழ்க்கையில் சில சேஞ்சஸாவது வரும்.
ஓகே.
நிறையா வந்திருக்கு, இன்னமும் இறையருளால் நிறையா விஷயங்கள் வரும்.
கண்டிப்பா.
ராகவேந்திரர், காஞ்சி மகாபெரிவர், யோகிராம் சுரத்குமார், சிருங்கேரி பாரதி தீர்த்த சுவாமிகள், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு குரு பரம்பரைன்னு இருக்குது.
ம்.
அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி அது கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கண்டிப்பாக கொடுத்தானும். எங்கள் குரு பரம்பரை சிருங்கேரி சாரதா பீடம்.
இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இவருக்கு முன்னாடி இருந்த மகா சன்னிதானம்,
ம்.
சாரதா தேவி, பிள்ளையார், அந்த பக்கம் சீரடி பாபா ஃபோட்டோ, தென் சீரடி கேள்விப்பட்டிருப்பீங்க திருச்சியில்.
ஓகே. ம். கண்டிப்பா.
நமக்கு மகான்கள் வழிபாடு ரொம்ப பிடிக்கும். ஷீரடி பாபா மூலமாக நிறையா விஷயங்கள் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதாவது நரசிம்ம சுவாமிகள்னு ரொம்ப வருஷமாக ரமணாசிரமத்தில் ரமணரோடையே இருந்தார்.
ம்.
கணபதி சித்தர்னு ஒருத்தர், அப்புறம் நரசிம்ம சுவாமிகள், இந்த மாதிரி 3-4 பேர் ரமண மகரிஷியோட ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணுவாங்க. மகா சமாதி 1918லேயே பாபா ஆயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு ரமண மகரிஷியோட உத்தரவுப்படி நரசிம்ம சுவாமிகள் ஷீரடிக்கு போயிட்டு வந்தார்.
ம்.
அங்கே சமாதியிலேருந்து எழுந்து வந்து நரசிம்ம சுவாமிகளுக்கு சீரடி பாபா காட்சி கொடுத்தார். அதுக்கப்புறமா 1939 ஃபஸ்ட்டு சீரடி பாபா கோவில் கோவை நாகசாய் மந்திர் நரசிம்ம சுவாமிகள் கட்டினார்.
கண்டிப்பா.
ரெண்டாவது சீரடி பாபா கோவில் தமிழ்நாட்டில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸ் கோவில் தான் மயிலாப்பூர் பாபா கோவில்.
ம்.
அந்த கோயம்புத்தூர்ல ஏன் நாகசாய் மந்திர்னு பேர் வந்ததுன்னா, பாம்பு அப்பப்போ வந்து தன்னோட சட்ட தோலை உரித்து பாபா விக்கிரகத்து மேலே போட்டு போகும்.
ம்.
இதில் என்னென்னா பாம்புக்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்க்குறவங்களே நிறையா பேர் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியானவங்க கூட யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த வீடியோவை பார்க்கலாம். பாம்பு தோலை உரிக்கிறதுங்கிறது டக்குன்னு தற்செயலாக நடக்கிற ஒரு விஷயம். நீ கரெக்டாக இந்த டேட்டு இந்த டைமில் உன் தோல் சட்டையை உரித்து இந்த இடத்துல போடுன்னெலாம் யாரும் ட்ரெயின் பண்ணவே முடியாது.
ம்.
தெரிஞ்சவங்க யாராவது பாம்பு பிடிக்கிறவங்க, பாம்பு ட்ரெயின் பண்ணுறவங்க இருந்தால் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. பல சிவன் கோயில்களில் கூட இந்த அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
பட் அந்த மாதிரியான ஒரு அதிசயம் ஒரு மகானோட கோவிலில், அதுவும் கோவை நாகசாய் மந்திர் பாபாவுடைய சமாதின்னு கூட சொல்ல முடியாது, அங்கே அவருக்காக கட்டப்பட்ட கோவில். அங்கே பல தடவை இந்த மாதிரி பாம்பு வந்து தன்னோட தோல் சட்டையை கிழிச்சு பாபா மேலே போட்டிருக்குன்னா அப்போ அவருடைய ஆற்றல்ங்கிறது என்ன மாதிரியான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
சர்வ வியாபி. பல விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்திருக்கு, இன்னமும் நிறையா நடக்கும். 9 வியாழக்கிழமை பக்தியோட பாபாவுக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக கனவுல வந்து பாபா காட்சி கொடுப்பார், சில தீர்வுகளை சொல்லுவார். இதோ ஒருத்தர் ரெண்டு பேருனா பரவாயில்ல, உலகம் ஃபுல்லாக எந்த மூலையில் யார் இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு பாரபட்சம் இல்லாமல் நடக்கிறது, அதுதான் முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மகானை கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. அது குறிப்பிட்ட ஒரு மகானை மட்டும்தான் வணங்கணும்னு இல்லை. ஏன்னா மகான்களுக்குள்ள ஈகோ கிடையாது.
ம்.
அது எப்படி நீ என்னையும் வணங்கலாம் ராகவேந்தரையும் வணங்கலான்னு ராகவேந்தரும் சீரடி பாபாவும் கோச்சிக்க மாட்டார்.
கண்டிப்பா.
எந்தரோ மகானுபாவலோ, எத்தனை மகான்கள் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு என்னுடைய நமஸ்காரம்னு தியாகராஜ சுவாமிகள் சொல்லியிருக்கார். எல்லா மகான்களையும் வணங்குங்க, அதில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை ஃபேவரட்டாக வச்சுக்கோங்க.
ஓகே.
எங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் காஞ்சி மகா பெரியவர், யோகிராம் சுரத்குமார், ஷீரடி பாபா 3 பேரும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த 3 பேர் மூலமாகவும் நிறையா நல்ல விஷயங்கள் எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு.
Okay sir. Sir, நீங்கள் வந்து ஆகம முறைப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் பூஜைகள் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
பொதுவாக வந்து வீட்டில் எல்லாருமே வந்து பூஜை அறையில் வந்து ஒன்று விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து பூஜைகள் பண்ணுவாங்க.
ம்
சிலர் வந்து அதிகாலையில் 6 மணிக்கு சூரிய உதயமாகிற வேளையில வந்து பூஜைகள் பண்ணுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி ஈவினிங் டைம் சாயங்காலம் சூரியன் அஸ்தமனமாகிறதுக்கு முன்னாடி பூஜைகள் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
குறிப்பாக எந்த நேரத்தில் பூஜை அறையில் பூஜைகள் செஞ்சால் ரொம்ப நல்லது?
இங்கே நான் ஆகமம்னு சொல்கிறது, இப்போ இந்த பிள்ளையார் பூஜை, வராகர் பூஜை. இப்போ பிள்ளையார் பூஜைனா karungali பிள்ளையாருக்கு துர்கா கணபதி மந்திரம், வெள்ளருக்கு பிள்ளையாருக்கு ஸ்வேதார்க கணபதி மந்திரம், அத்தி பிள்ளையாருக்கு நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம்.
ம்.
இதெல்லாம் நம்ம தினமுமே சொல்லி பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இந்த கணபதி ஹிருதயம் மாதிரியான முக்கியமான பிள்ளையார் இதில் இருக்குது, நம்ம உபனிஷத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வராகருக்கு வந்து வராக கவசம், அது ரொம்ப பவர்ஃபுல்.
ம்.
கருடாழ்வாருக்கு கருட கவசம். இது எல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட மந்திரங்கள், ஸ்லோகங்கள் மட்டும் அந்த ஆகம ஸ்லோகங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதைத்தான் ஃபாலோ பண்ணுறது. இங்கே இவ்வளோ படங்கள் இருக்கே, இதுவே பார்த்தா ஆகமம் லிஸ்ட்டில் வருமானா வராது.
ம்.
கோவிலுக்கு இருக்கிற ஆகமம் வேற, வீட்டுக்கு இருக்கிற ஆகமங்கிறது வேற.
ஆ.
இன்னொன்று ஆகமம் சாஸ்திரம், வீட்டில் இருக்கக்கூடிய யந்திரங்கள், அதிலலாம் ஏதாவது தோஷம் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த மகான்கள் சித்தர்கள் படம்.
ம்.
அவங்களெல்லாம் இந்த ஆகமம் இதுக்குள்ளே அடக்க முடியாது, அடக்கவும் கூடாது. அதை கடந்தவர்கள் மிகப்பெரிய சித்தர்கள், மகான்கள்ங்கிற. காலையில் நீங்கள் குளிச்சதுக்கப்புறம் எப்போ வேணாலும் பூஜை பண்ணலாம்.
ஓகே.
எனக்கே காலையில் பூஜை பண்ணுறதுக்கு டைம் இல்லையா, சாயங்காலம் பண்ணுங்க.
ம்.
இல்லை லேட் நைட் வரீங்களா, அர்த்தஜாம பூஜை கூட பண்ணலாம். உங்கள் பூஜை ரூம் ஒன்றும் தப்பு இல்லை. கடவுள் எப்போதும் முழிப்பில் தான் இருப்பார். கோவில் தான் நட சாத்திட்டா மறுபடியும் திறக்கக்கூடாது. அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற யந்திரங்கள் வேற, இங்கே வேற. ஸோ கோவிலில் இருக்கிறது எல்லாத்தையும் வீட்டில் ஃபாலோ பண்ணணுன்னா பண்ண முடியாது. கோவில் மாதிரின்னு சொல்லலாம், ஆனால் அதுக்காக வீட்டு பூஜை ரூம் கோவில் ஆயிடாது.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் கோவிலை கடந்த விஷயம்னு சொல்லலாம் நம்ம பூஜை ரூம்.
ம்.
ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி. இன்னொன்று அவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு நம்முடைய குடும்பத்தில் இறையருளால். அதையும் பெருமையாக சொல்லலாம். சில விஷயங்களை ஓப்பனாக மீடியாவில் சொல்ல முடியாது, சொன்னால் அது வந்து கிரிஞ்சு மாதிரி ஆகிடும்.
ம்.
அவ்வளோ விஷயங்கள் இறையருளால் நம்ம லைஃப்பில் நடந்துட்டு இருக்கு, நம்ப முடியாத விஷயங்கள்.
ஓகே.
ஸோ காலையில் குளித்ததுக்கப்புறம் பூஜை பண்ணணும். அந்த பூஜையை நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம்.
வராகி அம்மனுக்கான பூஜைகள் சில நுணுக்கமான விஷயங்கள் நம்ம பார்க்கணுமா சார்?
அது அவசியம் கிடையாது பொதுவாக பார்த்தா. இன்னொன்று, நம்ம உக்ர வடிவங்களை சிலையாக யாருக்கும் கொடுக்கறது இல்லை.
ம்.
ஏன்னா சிலையாக வச்சு பூஜை பண்ணுறதா இருந்தால் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். எனக்கு அது கஷ்டம்.
ம்.
அதனால் நம்மளும் இங்கே karungali வாராகி சிலையை வச்சுக்கல. வராகர் சிலை பஞ்சலோகத்தில் இருக்குது.
ம்.
கீழே நம்ம அப்பாவோட ஆஃபீஸ் ரூமில் வாராகியோட படம் இருக்குது, பெரிய படம்.
ஓகே.
ஃபோட்டோ வச்சுக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. சிலையாக வச்சு பண்ணோன்னா சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
பட் நீங்கள் ஏற்கனவே உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வராகி சிலையை வச்சு வழிபட்டுன்னு இருக்கீங்க, அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனா ஏதோ வீடியோவில் எவனோ ஒருத்தன் சொல்கிறத பார்த்து உங்கள் தெய்வத்தை நீங்கள் சந்தேகப்பட வேணாம்.
ம்.
எதுவும் நெகட்டிவாக நடக்கலைன்னா தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. இல்லை ஒரு சில பேருக்கு செட் ஆகாமையும் இருக்கும்.
ம்.
அப்படி ஒருவேளை நீங்கள் வராகி வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு செட் ஆகலைங்கிற மாதிரி பட்டுதுன்னா அதுக்குன்னு தூக்கிலாம் போட்டுற முடியாது சாமி சிலையை. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது அம்மன் கோவில், தெரிஞ்ச கோவிலில் அவங்க அனுமதியோட கோவிலில் கொடுத்துட்டு வந்துடுங்க. அந்த கோவில் மரத்தடியில் அனுமதியோடு வைக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி வேணால் பண்ணலாம்.
Okay sir. So இப்போ வீட்டில் நம்ம பூஜை அறையில் ஏகப்பட்ட படங்கள், ஃபோட்டோக்கள் இல்லை சிலைகள் வந்து வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில படங்கள் வந்து உடைந்து போகிறதுக்கான விஷயங்களும் இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி ஒரு சில சிலைகள் வந்து சில விரிசல்களோ இல்லை உடைந்து போகிறதுக்கான விஷயங்களும் இருக்குது.
ம் ம் ம்
அதற்கு ப்ராப்பராக என்ன பண்ணணும் சிலைகளை வந்து?
உடஞ்சி போன சிலைகளை சுத்தமான நீர்நிலையில் போட்டுடணும்.
ம்.
ஆறு, குளம், கடல் அந்த மாதிரி போடணும். படம் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா, இப்போ படம் எவ்வளோ மோசமாக டேமேஜ் ஆனாலும் மறுபடியும் அதை ஃப்ரேம் பண்ணி பண்ணலாம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய யோகிராம் சுரத்குமார் ஃபோட்டோன்னு பார்த்தா முன்னாடி ரொம்ப டேமேஜ் ஆயிருந்தது.
ம்.
ஏன்னா ஒரு சின்ன ஃபோட்டோ, பேக்கெட் சைஸ் ஃபோட்டோவாக இருந்தது, நடுவில் பூச்சி அரிச்சு போயிடுது.
ஓகே.
நாங்கள் அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரேம் பண்ணுற கடையில் கொடுத்து அதையெல்லாம் சரி பண்ணி இன்றைக்கி இந்த அளவு கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
படம் உடஞ்சாலும் மறுபடியும் அதை ஃப்ரேம் பண்ணுறது பெஸ்ட்டு. இன்னொன்று, நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு படத்தை உங்கள் வீட்டு பூஜை ரூமுக்குன்னு ஃப்ரேம் கடையில் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா ஃபேப்ரிக் ஃப்ரேமாக கொடுங்க.
ம்.
ஃபேப்ரிக் ஃப்ரேமு கண்ணாடியில் பண்ணுறது கிடையாது. கீழே விழுந்தாலும் அது உடையாது. நமக்கு அந்த கடவுளோட உருவம் மனசில் நல்லா பதியணுங்கிறதுக்காக தானே படத்தை வச்சு வழிபடுறோம்.
ம்.
ஃபேப்ரிக் ஃப்ரேமு கீழே விழுந்தாலும் உடையாதுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக எதுவும் அஃபெக்ட் பண்ணாது.
ஓ.
அதுவும் வெள்ளிக்கிழமை எதுவுமா ஏதாவது சாமி படம் உடையிறது, அதுவும் லக்ஷ்மி தாயார் மாதிரி அம்மன் படம்னா இப்படி நெகட்டிவாக பேசுகிறதே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது.
ம்.
பட் நிறைய பேருக்கு அது வந்து அஃபெக்ட் பண்ணும்.
ம்.
நினச்சி பார்க்கத்தாலே சில பேருக்கு பயமாக இருக்கும், ஐயோ நம்ம வீட்டில் அப்படி நடந்துருக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு போல்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி படங்களெல்லாம் ஒட்டில் உடையிற மாதிரி வைக்காமல் இருக்கணும்.
ம்.
அது முதல் விஷயம், சேஃபாக மாட்டணும். இல்லைன்னா புதுசாக வாங்குகிற படங்கள்லாம் நீங்கள் எவ்வளோ சின்னதாக பெருசாக வேணாலும் வச்சுக்கோங்க, ஃபேப்ரிக் ஃப்ரேமாகவே பண்ணுங்கள். அப்படி பண்ணால் அந்த உடஞ்சாதானே கவலைப்படுறதுக்கு, உடையவே உடையாது.
கண்டிப்பா
நமக்கு சென்டிமெண்ட்லாம் எதுவும் அஃபெக்டும் ஆகாது.
சார். நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பொதுவாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற சந்தேகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் நிறைய படங்கள், நிறைய சாமி படங்கள், நிறைய மகான்கள் படம் வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்
ஆனால் உங்களுடைய பூஜை அறையே வந்து அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
ஸோ எப்படியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேட்டேனோ அதே மாதிரியான நிறைய சாமி படங்களும் சரி மகான்கள் படங்களும் சேர்த்து நீங்கள் வச்சுருக்கீங்க.
ம்
அதே மாதிரி வழிபாட்டு முறைகளும் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயம், நிறைய தகவல்களை எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
ம்
ரொம்ப நன்றி sir.
ம் Thank you, welcome.